இப்போ பச்சையாக வந்து நீங்கள் அப்படியே அறுத்து வேக வச்சிங்கன்னா பிளட் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இப்படி வேக வச்சு கட் பண்ணி அப்படியே ஏதாவது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓகே, இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் மறக்காம.
Hi friends, welcome to Indian Recipes in Tamil channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான எப்படி Haemoglobin இன் இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற மாதிரி நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல இந்த மாதிரி சுவரொட்டி ஒரு மூணு பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான் கடையில். இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அலசி எடுத்துட்டு இதை கட் பண்ணாதீங்க. கட் பண்ணிங்கன்னா பிளட் எல்லாம் வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் இந்த குக்கரில் கொஞ்சமாக நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுக்கலாம். நீங்கள் இந்த சுவரொட்டி வந்து எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. லேடிஸுக்கு வந்து ரொம்ப Haemoglobin வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.
இப்போ வந்து வெந்துச்சா நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா இதில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே போயிடும். அப்புறம் நம்ம வெந்துச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த கத்தியை செக் பண்ணுறேன். கத்தி நல்லா உள்ளே போகுது. ஸோ இப்போ இது வெந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணணும். அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தோல் இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு இதை நல்லா இப்படி உரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி மேலே லேசாக தோல் இருக்கு பாருங்கள், இதை உரிச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா தான் ஃப்ரை பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம இப்போ எல்லாமே நல்லா எடுத்துட்டோம். இதே மாதிரி அந்த பீஸையும் எடுத்து ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நீட்டாக உரிச்சு எடுத்துருங்க தோலை. எடுத்துட்டு இது மட்டும் இருக்குது, இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உரிச்சு எடுத்துருங்க மேலே இருக்கிற ஜவ்வை, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறமா சிசர் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கத்தி வச்சு அழுத்துனீங்கன்னா பிளட் எல்லாம் வெளில வரும். இப்போ வெந்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த பிளட் எல்லாம் நமக்கு வேஸ்ட் ஆகாது. பாருங்கள், நம்ம இப்போ தேவையான பீஸை கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து சாப்பிட்றவங்களுக்கு Haemoglobin வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஓகே, இதை வந்து நம்ம ஒரு கடாயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிடலாம். வாங்க, இப்போ கடாய் காஞ்ச உடனே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஓகே, பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சுவரொட்டியை சேர்த்துக்கலாம். இப்போ சுவரொட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் தானியாத்தூள் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் சேருங்க, ஏன்னா நம்ம வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கிறனால சட்டியில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். நீங்கள் சுவரொட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் கரம் மசாலா தேவையில்லை இந்த ஃப்ளாருக்கு, இது மட்டும் போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, இதுவே உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா உங்கள் சுவரொட்டியில் இருக்கிற பிளட்டு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இதை வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸு இல்லைன்னா மந்த்லி த்ரீ டைம் யூஸ் பண்ணிங்கன்னா Haemoglobin வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து டாக்டரே வந்து இதை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க Haemoglobin இல்லாதவங்களுக்கு. இது வந்து ரொம்ப நல்லது, லேடிஸுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தண்ணி ஊற்றாமல் பண்ணாலும் அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நான் வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டிங்கனாலும் இதுவும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நான் ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்ததுனால. இந்த இதை வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் மல்லித்தூ மல்லித்தலை இல்லைன்னா கஸ்தூரி மெத்தி எதுவுமே சேர்க்க வேணாம். இதுவே நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஏதாவது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
ஓகே, இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அப்போ தான் ஃபர்தர் வீடியோ போட்டால் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.